Hi hello வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ரூட் நம்பர் அறுநூற்றி இருபத்தாறு we திருநெல்வேலியிலேருந்து மதுரை வழியாக கோயம்புத்தூர் போகிற எஸ்இடிசி ட்ராவல் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் திருநெல்வேலியிலேருந்து கோயில்பட்டி வரைக்கும் வரதை பார்த்துருப்போம். இப்போ நம்ம கோயில்பட்டியிலேருந்து மதுரை வழியாக கோயம்புத்தூர் போகிற வீடியோவோட பார்ட் டூக்கு போகலாம் வாங்க. நம்ம வண்டி வந்து கோயம்புத்தூர் போகுதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பைசுல் கேமிங், நான் உங்கள் பைசுல் ரஹ்மான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டீசல் போட்டு போயிடலாம் நண்பர்களே. டீசல் வண்டியில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, டீசல் போட்டுட்டு போகலாம். பாருங்கள், நம்ம டீசல் போட போகிறோம் நண்பர் எத்தாப்புல ஒரு கார்காரன் வரான் பாருங்கள். சரி, அவன் போட்டு போய் தொலையிட்டான், அப்புறம் நம்ம போடுவோம். பைத்தியக்காரன் நாயே, அதான் நான் நிற்கிறது தெரியுதுல்ல, அந்த சைடு போய் தொலைய வேண்டியது தானே பைத்தியக்காரன் நாய். என்ன பாருங்க, இன்னொரு பைத்தியக்காரன் வரான் பாருங்க. இல்லை ஏம்ல இப்படி பண்ணுறியோ, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா. இந்த லூசு பயிலும் நேராக வந்து இடிச்சாலும் இடிப்பான், எதுக்கும் கொஞ்சம் பின்னாடி போய் நிற்போம். இல்லை வந்து தொலை, டீசல் போட்டியே இல்லைன்னா இவன் நவள மாட்டான் போல, நம்ம நவுட்டி விடணும் போல. போ ஓ, நம்ம நம்ம வண்டிக்கு டீசல் போட்டுக்கிறலாம்.
Dimulai dari angka nol ya. Terima kasih, hati-hati di jalan.
ஒருவேளை நம்ம தான் ராங்காக வந்துட்டோமோ? இல்லையே, நம்ம கரெக்டாக வந்த மாதிரி தானே இருக்குது. தெரியலையே, நம்ம தான் ராங்காக வந்துட்டோம் போல இருக்கு. அவங்க கரெக்டாக தான் வந்திருக்காங்க, நம்ம ராங்காக போயிட்டு அவனை திட்டிட்டோம். ஆனால் ரியல் லைஃப்லேயும் இப்படி தான் நிறைய இருக்குது நண்பர்களே. அவனுங்க ராங்காக வந்துட்டு நம்மளை திட்டுவானுங்க.
இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனல் இன்னும் இன்னும் நல்லா மென்மேலும் வளரணும் வளரும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. நம்ம இந்தளவுக்கு வளர்ந்துருக்கோம் அப்படின்னாலே அதுக்கு உங்களோட சப்போர்ட் தான் எல்லாம் காரணம். இன்னும் வளரணும், அதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. திடீர்னு உள்ள வந்தாலும் வந்துடுவாங்க, அதனால் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே போகிறது தான் நம்மளுக்கு சேஃப்டி. நம்ம பஸ்ஸோட ரூட் நம்பர் பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ஆறு பி, திருநெல்வேலி டு கோயம்புத்தூர்.
சிங்கிள் ரோடு வந்தாச்சு. சிங்கிள் ரோட்டில் தான் நம்ம வீர தீரத்தெல்லாம் காட்ட முடியும், டிரைவிங் ஸ்கில்ஸ் எல்லாம். வாங்க போகலாம். அவன் ரெண்டு வண்டி முந்தினாலும் நம்ம அவனையும் சேர்த்தே முந்திப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவை இங்கே எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கோயம்புத்தூருக்கு மதுரை தாண்டி நம்ம கோயம்புத்தூர் போகிறத பார்க்கலாம். என்னோடய வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் என்னோட அன்பான நன்றிகள், வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பைசுல் கேமிங். நான் உங்கள் பைசுல் ரகுமான். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எனக்கு வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.